கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாதத்துக்குள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உங்க எல்லாரையும் நான் வாழ்த்துறேன், ஆசீர்வதிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா?
ஆமென்.
ஆமென். பரிபூர்ணத்தின் ஆண்டுல சந்தோஷமா தான் இருக்கணும் இல்லையா?
ஆமென்.
சரி, வாக்குத்தத்தத்துக்கு போகலாம். எஸ்தர் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். எஸ்தர் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், பக்கமெண் 624. சேர்ந்து வாசிக்கலாம். பொன்னால் செய்யப்பட்ட நானவித பாத்திரங்களிலே பானம் கொடுக்கப்பட்டது. முதல் தரமான திராட்சரசம் ராஜஸ்திதிக்கு ஏற்க பரிபூரணமாய் பரிமாறப்பட்டது. எல்லாரும் வாசிச்சீங்களா? சரி, ஹல்லேலூயா. அப்போ இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு என்ன கொடுக்க போறாரு அப்படின்னா, முதல் தரமான திராட்சரசம் பரிபூர்ணமாய் பரிமாறப்படும். ஹல்லேலூயா. இந்த திராட்சரசம் அப்படின்னு சொன்னதும் என்ன ஞாபகம் வரும்? இதுல என்ன இருக்கு அப்படின்னு நினைப்போம். ஆனா அது வந்து ஒரு ஆசீர்வாதம். திராட்சை ரசம்னாலே என்னது அப்படின்னா அது வந்து ஆசீர்வாதம். நீங்க இந்த நெகேமியா காலத்துல வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அவங்களுக்கு வந்து கர்த்தர் கொடுத்த எல்லா தானியம், எண்ணெய், அதுல முக்கியமா வந்து திராட்சை ரசம், இதெல்லாம் கொண்டு வந்து எங்க வச்சாங்க அப்படின்னா பொக்கிஷ சாலையில வச்சாங்களாம். அதாவது பொக்கிஷ அறையில நம்ம என்ன வைப்போம்? ஒரு ஜூஸ கொண்டு போய் லாக்கர்ல வைப்பீங்களா?
வைக்க
வைக்க மாட்டீங்க. ஆனா யூதர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா திராட்சை ரசத்தை கொண்டு போய் எங்க வச்சாங்களாம்?
பொக்கிஷத்தால்
பொக்கிஷ அறையில கொண்டு வந்து வச்சாங்க. அப்ப அந்த அளவுக்கு அது விலை உயர்ந்தது இல்லையா? அந்த திராட்சை ரசம் தான் வந்து கர்த்தர் உங்களுக்கு பரிபூர்ணமாய் கொடுப்பார். அதனாலதான் அதை வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா ஆசீர்வாதம் அப்படின்னு சொன்னேன். ரெண்டாவது திராட்சை ரசம்னா என்ன அப்படின்னா, திராட்சை செடி யாரு?
நானே மெய்யான திராட்சை செடிக்கு
இயேசு கிறிஸ்து தான். நானே மெய்யான திராட்சை செடி. பிதாவானவர் திராட்சை தோட்டக்காரர். நம்மளாம் யாரு?
திராட்சை கொடிகள்.
திராட்சை கொடி. அப்ப திராட்சை ரசம் எது? திராட்சை செடியில இருந்தா திராட்சை ரசம் வருது, அதுல இருக்க பழங்கள்ல இருந்தானே. அப்போ இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்தானே வருது. திராட்சை ரசம் வந்து அவருடைய நேசம், அவருடைய அன்பு, எப்படி வேணா எடுத்துக்கலாம் இல்லையா? அதுதான் வந்து திராட்சை ரசம், சரிங்களா? அப்ப அது உங்களுக்கு பரிபூர்ணமா வேணுமா வேணாமா?
கண்டிப்பா.
வேணும். அவருடைய நேசம் இருந்துட்டாலே சாலமோன் ராஜா ரொம்ப அழகா சொல்லுவார், திராட்சை ரசத்தை பார்க்கலும் உடைய நேசம் வந்து இன்பமானது இல்லையா? இன்னொரு ஒரு வசனத்துல இருக்கும், திராட்சை ரசத்தை பார்க்கிலும் உம்முடைய நேசம் வந்து மதுரமா இருக்கிறது. திராட்சை ரசமே எப்படி இருக்கும்? ஸ்வீட்டா தான் இருக்கும். ஆனா அதை விட எதுதான் ஸ்வீட்டா? அப்பா அந்த அளவுக்கு சாலமோன் ராஜா வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து வேற கோணத்துலதான் எழுதி இருக்கலாம். ஆனா நீங்க எப்படி எடுத்துக்கணும்? சபையும் மனவாட்டியும் தானே எடுத்துக்கணும். அப்ப அவருடைய நேசம் எப்படிப்பட்டது அப்படின்னா திராட்சை ரசம் மாதிரி. எதுக்காக ஸ்பெஷலா திராட்சை ரசம் மட்டும் பரிபூர்ணமாய் பரிமாறப்படணும் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, அந்த திராட்சை ரசம் என்ன பண்ணுமா, இருதயத்தை மகிழ்ச்சி ஆக்கும் இல்லையா? நீங்க வசனம் வாசிச்சிருக்கீங்களா? சங்கீதம் 104ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சை ரசம் அப்படின்னு. இருதயத்தை மகிழ்ச்சி ஆக்குறதுன்றது ரொம்ப அரிதானது. சரீரத்தை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா மகிழ்ச்சி ஆக்கிக்கலாம். நல்லா நம்ம புடிச்ச ஃபுட்டை சாப்பிட்டா சரீரம் என்ன ஆயிடும்? ஹாப்பியா ஆயிடும். நல்லா புடிச்ச ட்ரெஸ் போட்டாலும் நல்லா ஆயிடும். ஆவி வந்து கர்த்தரை தொழுது கொள்ளும் போது மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா என்னைக்காவது இருதயம் சந்தோஷப்பட்டிருக்கா? அத சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு கஷ்டம் எதுவுமே இல்லை. எது கொடுத்தாலும் இருதயத்துக்கு எப்படி இருக்காது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் சந்தோஷம் இருக்கும். அதுக்கப்புறம் இது இல்லாம போயிடுச்சு, இதுவும் இருந்திருந்தா சந்தோஷமா இருந்திருக்கும், இது இப்படி நடந்திருந்தா இன்னுமே சந்தோஷமா இருக்கும் தான் வந்து தோணும்.
அதை விட என்ன
அப்ப இருதயத்தை மகிழ்ச்சி ஆக்குறது எது அப்படின்னா இந்த திராட்சை ரசம் தான். இந்த மாதம் உங்க இருதயம் மகிழ்ச்சி ஆகணுமா இல்லையா? சோர்ந்து போன இருதயம் எல்லாம் என்ன ஆகணும்? மகிழ்ச்சி ஆகணும். அதுக்கு கர்த்தர் என்ன பண்ணணும் அப்படின்னா திராட்சை ரசத்தை பரிபூர்ணமா பரிமாறணும். கொடுக்கணும் இல்ல, பரிமாறணும். அதான் அந்த வசனத்துல வாசிச்சோம். ஆமா. ரெண்டாவது எதுக்காக இந்த திராட்சை ரசம் பரிமாறப்படணும் அப்படின்னா 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ராஜா சீபாவை பார்த்து இவைகள் என்னத்திற்கு என்று கேட்டதற்கு சீபா, கழுதைகள் ராஜாவின் வீட்டார் ஏறுகிறதற்கும் அப்பங்களும் பழங்களும் வாலிபர் புசிக்கிறதற்கும் திராட்சரசம் வனாந்திரத்தில் விடாய்த்து போனவர்கள் குடிக்கிறதற்குமே என்றார். ஹல்லேலூயா. விடாய்த்து போனவர்கள், அதாவது சோர்ந்து போனவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க குடிக்கிறதுக்காக என்ன கொண்டு வராங்க அப்படின்னா திராட்சை ரசம். நமக்கும் வந்து நிறைய சோர்வு இருக்கா இல்லையா? சரீரத்திலயும் இருக்கும், ஆத்மாவிலயும் இருக்கும். ஏன்னா நிறைய என்ன பண்ணிட்டோம், நம்ம சுய பலத்தை வச்சு போராடி இது வரைக்கும் வந்துட்டோம். அப்ப கண்டிப்பா நம்மளோட ஆத்துமாலாம் எப்படி இருக்கும் அப்படின்னா விடாய்த்து போயிருக்கும். ரிஃப்ரெஷ்மெண்ட், ஒரு புத்துணர்ச்சி வேணுமா இல்லையா? அது எதால கொடுக்க முடியும் அப்படின்னா திராட்சை ரசத்தாலதான். தாவீது ராஜா கேட்பாரு, நம்மளே என்ன பண்றோம், பயந்து ஓடி வரோம், இப்ப எதுக்கு நீ திராட்சை ரசத்தெல்லாம் கொண்டு வர, அது வந்து சந்தோஷத்துல குடிக்கிறது தானே, இப்ப எதுக்கு கொண்டு வர அப்படின்னு கேட்கும் போது அவர் சொல்லுவார், எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, யுத்தம் பண்ணி நம்ம தப்பிச்சு ஓடி வந்து ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க, வனாந்தரத்துல இதை கொண்டு வந்து அவங்க என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு உயிர் மீட்சியா இருக்கும் இல்லையா? அதுதான் என்ன, சோர்ந்து போனவங்களுக்கு ஒரு உயிர்ப்பிக்கிறது எது அப்படின்னா திராட்சை ரசம். அதற்காகவே இந்த மாதம் உங்களுக்கு என்னது, திராட்சை ரசம் பரிமாறப்பட வேண்டும். மூணாவது, இந்த கிரேப்ஸுக்கு வந்து இயற்கையாவே வந்து அது விட்டமின் சி அதிகம் இல்லையா? அது வந்து ஹீலிங் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
சுகத்தை
ஆமா, நீங்க அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா யூதர்கள் காயம் பட்டா என்ன பண்ணுவாங்கன்னா திராட்சை ரசம் இருக்கு இல்லையா, அந்த காயத்து மேல அதை என்ன பண்ணுவாங்க, பூசுவாங்க. அப்ப காயம் என்ன ஆயிடும்? நீங்க சமாரியன் படிச்சிருக்கீங்களா? அவர் வந்து ஒருத்தரை காப்பாத்துவாரு. காப்பாத்தினோடனே வந்து கொண்டு போய் சத்திரத்துல விட்டுருவாரா? முதல்ல திராட்சை ரசமும் எண்ணெயும் அந்த காயங்களுக்கு வார்த்து காயங்களை கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா கொண்டு போவார். அப்ப முதல் ஃபர்ஸ்ட் எய்ட் என்ன பண்ணிடுறாரு அவரு, ஊத்திடுறாரு. அப்ப என்ன ஆயிடுது அப்படின்னா காயங்கள் வந்து சொஸ்தம் ஆயிடும். இது வந்து வெளிப்புறமான காயம். இங்க வந்து உன்னத பாட்டுல இவர் சொல்லுவாரு, யாரு, நம்ம சாலமோன் ராஜா, திராட்சை ரசத்தால் என்னை தேற்றுங்கள், நேசத்தால் சோகம் அடைந்திருக்கிறேன். இவருக்கு என்ன வெளிக்காயமா?
இல்ல.
உள்காயம், இவருக்கு வந்து மனக்காயம். மனக்காயத்துக்கு மருந்துக்கு எங்க போறது? அதுக்கு ஏதாவது மெடிசன் இருக்கா? இன்னும் இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்களா என்ன? இது வரைக்கும் இல்ல. இனிமேல் முடியுமா? வேணா என்ன பண்ணலாம், ஸ்லீப்பிங் பில்ஸ் கொடுக்கலாம். ஆமா, தூங்க வைக்கிறதுக்கு வேணா டேப்லெட் கண்டுபிடிக்கலாமே தவிர மனக்காயத்தை ஆத்த முடியுமா? அவர் என்ன சொல்றாரு, திராட்சை ரசத்தால் என்ன என்ன பண்ணுங்க, தேற்றுங்கள். அங்க வெளிக்காயத்துக்கும் என்னதான் போட்டாங்க அப்படின்னா திராட்சை ரசம் தான். இங்க மனக்காயத்துக்கும் என்னதான் சொல்றாரு அவரு, திராட்சை ரசம் தான். அப்போ இது நமக்கும் வந்து பொருந்துமா இல்லையா? வெளிக்காயங்கள் இருக்கான்னு எனக்கு தெரியல, ஆனா மனக்காயங்கள் கண்டிப்பா நிறைய இருக்கும். வெளியிலுமே வந்து கை வலி, மூட்டு வலி, என்ன வலியா வேணா இருக்கட்டும், எது இருந்தாலுமே அதை எதுதான் வந்து தேற்றும், திராட்சை ரசம் தான் தேற்றும். இந்த மாதம் கர்த்தர் கொடுக்க போற திராட்சை ரசம் எல்லாத்தையும் என்ன பண்ணும் அப்படின்னா தேற்றும். இல்ல எனக்கு மனக்காயம் தான் அதிகமா இருக்கு, வாழ்ந்த வாழ்க்கையில பாதி வாழ்க்கை எப்படிதான் போச்சு அப்படின்னா காயங்களாதான் போச்சு. நிறைய மனுஷங்க என்ன பண்ணிட்டாங்க, காயப்படுத்திட்டாங்க. நிறைய சூழ்நிலைகள், நிறைய உறவுகள் காயப்படுத்திட்டாங்க அப்படின்னா அதற்கெல்லாம் என்ன மருந்து? இதுதான் மருந்து. வேற நம்மளால என்ன பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. உள்ள போயிட்டு ஏதாவது பண்ணி திருப்பியும் ஆட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாமா என்ன? இல்ல இல்ல, அதெல்லாம் வந்து முடியாது. திராட்சை ரசம் தான் அதுக்கு மருந்து. நான் திராட்சை ரசம்னு சொல்றது எதை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும்ல. கண்டிப்பா 2025 ஜென் பீட்டா ஜெனரேஷன் எதை சொல்ல வரேன்றத புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஆசாரியர்களில் ஒருவனும் உட்பிரகாரத்துக்குள் பிரவேசிக்கும் போது திராட்சை ரசம் குடிக்கலாகாது. இது வந்து வேற திராட்சை ரசம், நான் சொல்றது கர்த்தருடைய நேசமாகிய திராட்சை ரசம். ரெண்டுத்தையும் போட்டு என்ன பண்ணிக்க கூடாது அப்படின்னா குழப்பிக்க கூடாது. அது வேற இது வேற இல்லையா? அதுக்காக தான் வந்து தெளிவா இத நம்ம முன்னாடியே சொல்லிடுறேன். சரி, எங்கெல்லாம் வேதத்துல திராட்சை ரசம் பரிமாறப்பட்டதுன்னு தெரியுமா? ஏன் முதல்ல நான் பரிமாறப்படணும் அப்படின்னு சொல்றேன்னா, இப்போ வந்து உங்களுக்கு பசிக்குது, சாப்பாடு கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? சாப்பிடுவோம். நம்மளால நமக்கு பசிக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா சாப்பிடுவோம். ஆனா அவ்வளவு திருப்தியா என்ன பண்ண மாட்டோம். இதே வந்து கூட இருந்து பரிமாறினா என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ரா கூட சாப்பிடுவோம். இப்ப கர்த்தர் இந்த மாதம் உங்களுக்கு கொண்டு வந்து நீங்க கேக்குற ஆசீர்வாதத்தை வச்சுட்டு போயிடணுமா இல்ல பரிமாறணுமா? பரிமாறணும் இல்லையா? அப்போ கர்த்தர் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதம் நமக்கு திராட்சை ரசத்தை, ஆமா இத்தனை வருஷம் என்ன பண்ணாரு, அப்பம் மன்னா எல்லாமே என்ன பண்ணாரு, கொடுத்தாரு. அதை வந்து அவர் பரிமாறல. ஆனா இந்த மாதம் தான் கர்த்தர் என்ன பண்ண போறாரு அப்படின்னா பரிமாற போறாரு. வேதத்துல நிறைய இடத்துல கானாவூர் கல்யாணம் மட்டும் கிடையாது, நிறைய இடத்துல பரிமாறப்பட்டது. ஆனா அதெல்லாம் சொன்னா 1ஆம் தேதி வாக்குத்தத்தம் இல்லையா, நீங்களாம் ஆபீஸ் போகணும். அதனால ஒரு மூணே மூணு இடத்த மட்டும் நான் காமிக்கிறேன். முதல்ல நம்ம வாசிச்ச அதே அதிகாரத்துக்கே போலாம். எஸ்தர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், பக்கம் எண் 628. எஸ்தர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். விருந்திலே திராட்சரசம் பரிமாறப்படுகையில் ராஜா எஸ்தரை பார்த்து, உன் வேண்டுதல் என்ன, அது உனக்கு கொடுக்கப்படும். நீ கேட்கிறது என்ன, நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் கிடைக்கும் என்றார். ஹல்லேலூயா.
இந்த இடத்துல எஸ்தர் வந்து ஒரு விருந்து பண்ணாங்க. அதுக்கு ராஜாவை என்ன பண்ணாங்க அப்படின்னா அழைப்பு. ராஜா வேற ராணி வேற இல்லையா? அவங்க அவங்களோட இடத்துலதான் என்ன பண்ணுவாங்க இருப்பாங்க. ராணியோட இடத்துக்கு கூப்பிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா விருந்து கொடுக்குறாங்க. இந்த விருந்து எதுக்கு கொடுத்தாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்துல திராட்சை ரசம் பரிமாறப்படும் போதுதான் ராஜா கேட்டாரு, உன் வேண்டுதல் ஆமா, அந்த ராஜாவே கேட்கும் போது நம்ம ஆராதிக்கிற ராஜாதி ராஜா கேட்பாரா இல்லையா?
என்ன?
நமக்கு இன்னைக்கு பரிமாறும் போது கர்த்தர் என்ன பண்ணும்?
உன் வேண்டுதல்
உன் வேண்டுதல் என்ன, என்னதான் நீ கேக்குற, இத்தனை வருஷமா என்ன கேக்குறன்னு என்ன பண்ணும் கேட்கணும். ராஜா கேட்பாரு, உன் மன்றாட்டு என்ன, உன் வேண்டுதல் என்ன, நீ என்ன கேட்டாலும் நான் என்ன பண்ணுவேன், என் ராஜ்யத்துல பாதி கேட்டாலும் நான் என்ன பண்ணுவேன், தருவேன். அந்த ராஜாவே தராரு, நம்ம ராஜா முழுசா கூட கொடுத்துருவாரு போல. இதானே நீ கேக்குற. ஆனா எப்போ இந்த திராட்சை ரசம் பரிமாறப்படும் போதுதான், அதுதான் நான் நேசம்னு சொன்னேன் இல்லையா, அது பரிமாறப்படும் போதுதான் ராஜா கேட்டார்.
பரிமாற
அதுக்கு முன்னாடி வரைக்கும் எஸ்தர் கிட்ட கேட்டாரா? அவர் வந்து ரொம்ப புடிச்சுதான் எஸ்தரை ராணி ஆக்குவார். ஆனா அதுக்கு முன்னாடி வந்து உனக்கு என்ன வேணும், நான் இதை வாங்கி தரவா அதை வாங்கி தருவா, நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன், ராஜ்யத்துல பாதி தருவேன்னு அவரு கேட்கவே இல்லை. இந்த திராட்சை ரசம் பரிமாறும் போதுதான் என்ன பண்ணாரு அப்படின்னா கேட்டாரு. உடனே எஸ்தர் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு என்ன வேணுமோ அத ஆமானே எனக்கு வேணும் விருந்துக்கு அப்படின்னு கூப்பிட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா யூத குலத்தை காப்பாத்துனாங்க. அதாவது தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். ஒரு நாள் நீங்களும் நானும் என்ன பண்ண போறோம், கண்டிப்பா ஜெயிக்கதான் போறோம். எங்கேயோ போய் ஏதோ ஒரு இடத்துல ஜெயிக்கிறதுக்கு எந்த இடத்துல தலை குனிஞ்சிங்களோ அவங்க முன்னாடி என்ன பண்ணும், கர்த்தர் ஒரு ஜெயத்தை கொடுக்கணும். அதாவது யார நீங்க சத்துருக்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி அந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா ஜெயத்தை கொடுக்கணும். ஆமான் தான் எஸ்தருக்கு யாரு சத்துரு, இருக்கிற ஒருத்தர் கூட இல்லாம நான் அழிச்சிருவேன், நீ இருக்கவே மாட்ட, யூத குலத்தை என்ன பண்ணிடுவேன் அழிச்சிருவேன்னு சொன்னாரு. ஆனா அந்த ஆமான் முன்னாடி எஸ்தருக்கு என்ன பண்ணாரு கர்த்தர், ஜெயத்தை கொடுத்தாரு, அவரோட கண்கள்ல கிருபை கொடுத்தாரு. இதுக்குதான் சொல்றேன், நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா திராட்சை ரசம் பரிமாறப்படணும். ரெண்டாவது இடத்துல எங்க பரிமாறப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா நெகேமியா 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனம், பக்கமெண் 604. நெகேமியா 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 மற்றும் 2. அர்த்தசஷ்டா ராஜாவின் 20ஆம் வருஷம் நீசான் மாதத்திலே திராட்சரசம் ராஜாவுக்கு முன்பாக வைத்திருக்கையில் நான் அதை எடுத்து அவருக்கு கொடுத்தேன். நான் முன் ஒருபோதும் அவர் சமூகத்தில் துக்கமாயிருந்ததில்லை. அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ துக்கமாயிருக்கிறது என்ன? உனக்கு வியாதி இல்லையே, இது மனதின் துக்கமே ஒழிய வேறொன்றும் அல்ல என்றார். அப்பொழுது நான் மிகவும் பயந்து. இது வரைக்கும் போதும். இந்த இடத்துல வந்து நெகேமியா யாருக்கு பரிமாறுறாங்க அப்படின்னா ராஜாவுக்கு திராட்சரசம் பரிமாறுறாங்க. அவரு பரிமாறும் போது எப்படி இருக்காரு, அவரோட முகம் ரொம்ப துக்கமா இருக்கு.
ரொம்ப துக்கமா இருக்கு.
இத ராஜா வந்து முகத்தை பார்த்ததுமே கண்டுபிடிச்சிட்டாரு. இதுக்குதான் வந்து திராட்சை ரசம் பரிமாறப்படணும் அப்படின்னு சொல்றேன். நம்ம பரிமாறும் போதே இல்ல கர்த்தர் நமக்கு பரிமாறும் போதே நம்மளோட முகத்தை என்ன பண்ணிடுவாரு, கர்த்தர் பாத்துருவாரு. பார்த்ததும் சொல்வாரு, உனக்கு வியாதி ஒண்ணுமே இல்ல. அப்புறம் நீ ஏன் இவ்ளோ சோகமா இருக்க, துக்கமா இருக்க அப்படின்னு சொல்லி அவரு கேக்குறாரு. அவரே என்ன பண்றாரு அப்படின்னா அதுக்கு பதிலும் சொல்றாரு, உனக்கு மனதின் துக்கமே தவிர வேற எதுவுமே இல்லவே இல்ல. அப்ப இந்த மாதம் மனதின் துக்கம் வந்து மாறணும் அப்படின்னா திராட்சரசம் பரிமாறப்பட வேண்டும். முதல்ல என்ன சொன்னா வேண்டுதல் கேட்கப்படணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா திராட்சரசம் பரிமாறப்படணும். ரெண்டாவது வந்து மனதின் துக்கம் மாறணும் அப்படின்னா திராட்சரசம் பரிமாறப்பட வேண்டும். ராஜா கேட்டதும் அவர் சொல்லுவாரு, நான் வந்து எருசலேம் நகரத்தை வந்து கட்டணும், எனக்கு நீங்க உத்தரவு கொடுங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு. அவரும் என்ன பண்ணிடுவாரு அப்படின்னா உத்தரவு கொடுப்பாரு. அவரும் போய் என்ன பண்ணுவாரு அப்படின்னா எருசலேம் நகரத்தை கட்டுவாரு. அதே மாதிரி கர்த்தர் நமக்கு ஏதாவது ஒரு காரியத்துக்கு என்ன பண்ணும், உத்தரவு கொடுக்கணும். அது எப்போ நடக்கும் அப்படின்னா திராட்சை ரசம் பரிமாறும் போது தான் நடக்கும். ரொம்ப ராஜாவும் நெகேமியாவும் தள்ளி தள்ளி இருந்தா முகம் தெரிஞ்சிருக்குமா, பாத்திருக்க முடியுமா? இல்ல இல்லையா? கிட்ட சாப்பாடு பரிமாறும் போது தானே தெரியும். அந்த மாதிரி திராட்சை ரசம் பரிமாற போடும் போதுதான் வந்து அவருக்கு தெரிஞ்சது. அப்ப நம்மளோட துக்க முகம் கர்த்தருக்கு தெரியணும்னா திராட்சை ரசம் பரிமாறப்பட வேண்டும். சரி, இப்போதான் வந்து நீங்க சொன்ன கானாவூர் கல்யாணம் மூன்றாவதா. எல்லாம் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கீங்க கானாவூர் கல்யாணத்துல தான். இதுல வந்து எல்லாருக்குமே தெரியும், எல்லாம் சண்டே கிளாஸ் சாப்டர் இல்லையா, சின்ன குழந்தைங்களை கேட்டாலுமே வந்து இத சொல்லுவாங்க. இதுல வந்து நீங்க வாசிச்சிருக்கீங்க, இத கவனிச்சிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. இயேசு கிறிஸ்து வந்து எத்தனை கற்ஜாடி நிரப்புனாரு? 6 கற்ஜாடி. அது ஒவ்வொரு கற்ஜாடியிலயும் வந்து 2ல இருந்து 3 குடம் தண்ணி குடிக்கிற அளவுக்கு அது வந்து பெரிய கற்ஜாடின்னு வச்சுக்கோங்க. சாப்பாடு எப்போ ஒரு கல்யாணத்துல குறைவுபடும்? ஆல்ரெடி பாதி பேர் சாப்பிட்டு இருப்பாங்க இல்லையா? சாப்பிட்டுட்டு இன்னும் சொல்ல போனா கல்யாணம் பண்றவங்களுக்கு தான் சாப்பாடு இருக்காது இல்லையா? வந்தவங்க என்ன பண்ணிடுவாங்க, சாப்பிட்டுருவாங்க. கடைசியா இருக்கிறவங்களுக்கு தான் என்ன இருக்காது, சாப்பாடு இருக்காது. அப்போ கடைசியா தான் குறைவுபட்டிருக்கும் இல்ல? ஆரம்பத்துல இருந்தே சாப்பாடு இருந்திருக்காதா கல்யாணத்துல? இருந்திருக்கும் இல்லையா? இப்ப இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து திராட்சை ரசம் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன பண்ணிருக்கணும், முதல்ல 2 கற்ஜாடியை மட்டும் என்ன பண்ணுங்க, தண்ணீரால நிரப்புங்க, இதை கொண்டு போய் பரிமாறுங்க, இதுவும் தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா நான் என்ன பண்றேன், மறுபடியும் நிரப்புறேன்னு தானே சொல்லிருக்கணும். ஆனா அவர் என்ன பண்ணாரு, இருக்கிற 6 கற்ஜாடியும் என்ன பண்ணுங்க, அது மீதம் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சு அது மீதம் தான் இருந்திருக்கலாம் இல்லையா? ஆல்ரெடி பாதி பேருக்கு மேல சாப்பிட்டுட்டாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் தானே சாப்பிடணும், இருந்தாலும் பரவாயில்ல, அது மீதம் இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கிற மொத்த கற்ஜாடியுமே என்ன பண்ணுங்க, நிரப்புங்க அப்படின்னு சொன்னார். அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையிலும் ஒரு ஒரு ஜாடியா நிரப்பி எப்போ நம்ம பரிபூர்ணத்தை அடையுது. நீங்க எத்தனை கற்ஜாடி வச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். அங்க 6 இருந்தது, உங்ககிட்ட 6 இருக்கா இல்ல 10 இருக்கா இல்ல அதை விட கம்மியா இருக்கான்னு உங்களுக்கு தான் வந்து தெரியும். அதெல்லாம் கர்த்தர் என்ன பண்ணும், இந்த மாதம் ஒரே டைம்ல நிரப்பணும், ஒவ்வொன்னா நிரப்பி இல்லையா? எப்போ நம்ம பரிபூர்ணம் அடையுது? ஒரே டைம்ல நிரப்பிட்டா, அங்க ஒரே டைம்ல தான் நிரப்பினாரு, ஒவ்வொன்னா அவர் வந்து நிரப்பவே இல்லை. அவர் சொல்லியிருந்தா சொல்லிருக்கலாம், நீங்க போய் இதை என்ன பண்ணிட்டுங்க பரிமாறிட்டு வாங்க அப்படின்னு. ஆனா அவரு சொல்லவே இல்லை. அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு ஆசீர்வாதமா, அது நல்லதுதான், ஒவ்வொரு ஆசீர்வாதமா வந்தாதான் நம்மளுமே வந்து கர்த்தரை நன்றியோட ஆராதிப்போம். மொத்தமா எல்லாத்தையும் கொடுத்துட்டா என்ன பண்ணுவோம், திரும்பி வந்த அந்த குஷ்டரோகில ஒருத்தர் தானே வந்தாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு? ஒரு ஒருத்தருக்கா சுகம் கொடுத்திருந்தா ஒன்னா வந்திருப்பாங்க.
எல்லாம் ஒழுங்கா
மொத்தமா 10 பேருக்கும் கொடுத்துட்டாரு. அதனால என்ன ஆச்சு? ஒருத்தர் மட்டும்தான் வந்தாங்க, 9 பேர் வரவே இல்லை. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. அதை நீங்க முன்னாடியே சொல்லி ஜெபிச்சிருங்க. அந்த மாதிரி நான் இல்ல ஆண்டவரே, எனக்கு வந்து நன்றி அறிதல் உள்ள இருதயம் இருக்கு, மொத்தமா என் ஜாடியெல்லாம் என்ன பண்ணுங்க, நிரப்பிடுங்க, நான் கண்டிப்பா என்ன பண்ணுவேன், உங்களுக்கு நன்றி சொல்லுவேன். அந்த இடத்துல ஒரு வசனம் இருக்கும், இது வரைக்கும் வந்து நல்ல ரசத்தை வந்து வைத்திருந்தீரே சொல்லிட்டு. அது என்ன அந்த நல்ல ரசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் தரமான ரசம். இப்போ வாக்குத்தத்தத்துக்கே வந்துட்டோமா? வாக்குத்தத்தம் நமக்கு என்ன கர்த்தர் கொடுத்தாரு? முதல் தரமான திராட்சை ரசம் பரிபூரணமாய் பரிமாறப்படும். பரிபூர்ணத்தை விட்டுறீங்களே, பரிமாறப்பட்டு நமக்கு பத்துமா? காணா ஒரு கல்யாணம் மாதிரி என்ன ஆயிடும், குறைவு வந்துடும். பரிபூரணமா மீதம் இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்துல மீதம் எடுத்தாலுமே பரவாயில்ல, 2 கர்ஜாடி மீதம் கூட இருக்கட்டும் இல்லையா? இல்ல ஒண்ணு மட்டும்தான் எனக்கு தேவை, 5 மீதமா கூட இருக்கட்டும். ஆனா கர்த்தர் என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே நிரப்பணும். இப்ப இந்த மாதம் கர்த்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா எல்லாத்தையுமே நிரப்புவாரு. பரிபூர்ணமா உங்களுக்கு திராட்சை ரசம் பரிமாறப்படும். ஹல்லேலூயா.